உன்னை ஏமாற்றியவர்கள், உன் நம்பிக்கையை உடைத்தவர்கள் அல்லது உனக்கு தீங்கு விளைவித்தவர்கள் என்னால் தண்டிக்கப்படுவார்களா? அவர்களுக்கு எந்தவிதமான தண்டனை வரும்? துரோகம் செய்தவர்களுக்கு நான் கொடுக்கும் தண்டனை வினை விதை விளைவு. நம்முடைய நன்மையும் தீமையும் நம்மையே தேடி வரும். எந்த மனிதனும் தன் செயல்களின் விளைவிலிருந்து தப்ப முடியாது. தாமதமானாலும் நீதி கிடைக்கும். தீமை செய்பவர்கள் உடனே தண்டிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள்தான் அவர்களுக்கும் நான் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பேன். உண்மையான நஷ்டம் மன அமைதியின் குறைவு. தீங்கு செய்பவர்கள் வெளியில் மகிழ்ச்சியாக தோன்றினாலும் உள்ளிருந்து அவர்கள் எப்போதும் பயம், வருத்தம், குற்ற உணர்வுடன் வாழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் தொல்லைகள் வரும். துரோகம் செய்பவர்கள் சந்தோஷமாக வாழ முடியாது. அவர்களின் வாழ்க்கையில் ஏதாவது ஒருவிதமான பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒருமுறை ஒருவர் துரோகம் செய்தால் அவரை பிறரும் நம்ப மாட்டார்கள். வாழ்க்கையில் ஒற்றை தனிமையாகி விடுவார்கள். உலகம் சில காலம் அவர்களை ஆதரித்தாலும் உண்மை வெளிப்படும். அப்போது அவர்கள் நன்றாக வாழ முடியாது. ஒருவர் உன்னை ஏமாற்றினால் உன்னை போல நல்லவரை வாழ்வில் இழந்து விடுவார்கள். அந்த இழப்பு அவர்கள் வாழ்நாளில் நிலையாக இருக்கும். சிலர் உடல்நலம் குன்றலாம், தொழிலில் தோல்வி அடையலாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இவர்களை கடவுளின் நீதி என்று பலர் கருதுவர். என் மீது நம்பிக்கை வைக்கவும், துரோகம் செய்தவர்களுக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாமல் அவர்களது தவறிற்கான தண்டனையை என்னிடம் விட்டுவிட வேண்டும். மன அமைதியை காப்பாற்றவும், கோபம், வெறுப்பு போன்ற உணர்வுகளை விடுத்து நல்ல எண்ணங்களுடன் வாழ்வதை தேர்வு செய்ய வேண்டும். முன்னேறுவதை மட்டுமே நோக்கமாகக் கொள்ளவும், ஒருவரால் பாதிக்கப்பட்டாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடி. நல்லவராக இருங்கள். தீமைக்கு தீமை செய்யாமல் நேர்மையானவராக வாழ்வதே நமது நேர்மையான பழிவாங்கல். என்னுடைய தண்டனை எப்போதும் செயல்படும். தாமதமாகலாம், ஆனால் தவறாக செயல்படாது.